100 பேர் பேசுறாங்கன்னா ஒரு 60 பேர் 70 பேர் தமிழக வெற்றி கழகம்ங்கிற வார்த்தையை சொல்ற அளவுக்கு கொண்டு போய் நிறுத்திட்டார். இதுதானே முதல் ஸ்டெப். இதுதானே.
Holidays அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand. You know you are special when you are with GT Holidays.
தலைமுறைகளை தாண்டி தரத்துடன் மீண்டும் தனித்துவம் நிறைந்த கடை. இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. G Rajam Chetty and sons jewellers, மேற்கு ராஜவீதி, காஞ்சிபுரம்.
26ல தான் போட்டி போட போறேங்கிறக்காக இன்னமும் நீங்க பழைய பாணியில இருக்க முடியாது. ஆனாலும் இப்போ ஒரு படம் நடிச்சிட்டு இருக்கிறேன், இன்னொரு படம் ஒத்துக்கிட்டேன், அதையும் முடிச்சிட்டு முழுமையா இங்க வருவேன்னு சொல்லியிருக்கிறத ஒரு வகையில நம்ம நல்ல செய்தியா தான் நான் பாக்குறேன். ஏன்னா கமல் தான் இந்த தப்பை பண்ணார்.
இல்ல அதான் இப்ப இல்ல அரசியலுக்கு வர போறதா சொல்லி
இல்ல, ரஜினி தான் தன்னை அம்பலப்படுத்திக்கிட்டாரு, அவராகவே அம்பலப்படுத்திக்கிட்டார்ல. ஒரு தலைவன் ஸ்தானத்தை அடைய விரும்பி அந்த இடத்தை அடைந்து விட்ட விஜய்க்கு இது ஒரு நல்ல டைம் தான் நான் சொல்லுவேன்.
பாக்ஸ் ஆபீஸ்ல நம்பர் 1 ஹீரோ சார் அவரு.
வாழ்த்தலாம்.
அது
அதுக்கு அரசியலுக்கு என்ன சார் சம்பந்தம்? சோ திமுகவையும் எதிர்க்கிறார், பிஜேபி எதிர்க்கிறார் அப்படின்னு பொருள்படலாம். ஆளுங்கட்சி யாராக இருந்தாலும் ஆளுங்கட்சியை எதிர்க்க துணிஞ்சிட்டாருன்னு நம்ம எடுத்துக்கலாம். அந்த வகையில அந்த ஒரு தலைவனுக்கு இருக்க வேண்டிய அடிப்படை தகுதிகள்ல ஒண்ணு துணிச்சல்.
இப்ப யாருக்கு சவாலா அமையும் நினைக்கிறீங்க? இப்ப உதயநிதி வந்து திமுக
சார் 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 ஒன்னு சொல்றேன், இந்த கேள்வியை ஆரம்பிக்கவே ஆரம்பிக்காதீங்க. என்ன சார் சவால்? அவர் என்ன கட்சி பேரை தான் அறிவிச்சிருக்கிறார், இக்கு போடுறாரா இல்லையான்னு இன்னும் தெரியல. இன்னும் சின்னம் போய் வாங்கணும், டெல்லி போகணும், அங்கே பிஜேபி எதுவும் சேட்டை பண்ணுதா மறைமுகமா, இவர் பதிய விடுறாங்களா முதல்ல?
சார், ஒரு பெரிய நடிகர் அரசியலுக்கு வராருன்னும் போது ஒரு
சார் நான் என்ன சொல்றேன், அப்படி வந்த பிறகு அவர் ஆஹா ஓஹோன்னு உயர்த்தி வைக்க வேண்டாம். சார் உங்க ஓட் பேங்க் 37% ஷியூர் சார் அப்படின்னா விஜய் அதோட காலின்னு அர்த்தம். பிராக்டிக்கலா அவர் இருக்கணும், ஓப்பன் மைண்டா இருக்கணும். நமக்கு யார் வாக்கு வங்கி தெரியாது, ஏன் முதல்ல நான் யாருன்னு சொல்லணும் என் மக்களுக்குன்னு விஜய் அப்படி பேச கத்துக்கணும். தன்னை சுற்றி இன்னும் நிறைய பேர் வருவாங்க, இப்பதானே ஆரம்பிச்சிருக்கிறாரு, எல்லாம் போய் அப்படி இப்படி சேருவாங்க, சொல்றதுக்கு, பேசுறதுக்கு, ஷேர் பண்றதுக்கு, சில கணக்குகளை போட.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு sp lakshmanan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
விஜய் மக்கள் இயக்கம் இனி அரசியல் கட்சியாக செயல்படும், தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற பெயர்ல அரசியல் கட்சியாக செயல்படும் அப்படின்னு விஜய் அறிவித்திருக்கிறாரு. அந்த அவர் வெளியிட்ட அறிக்கையில் பல்வேறு விஷயங்கள் கவனிக்கத்தக்க விஷயமா இருக்குது. முதலாவதாக விஜய் அரசியலுக்கு வரார், அதை எப்படி பாக்குறீங்க?
வரவேற்கலாம், வாழ்த்தலாம். நல்ல வயசுல தீவிர அரசியலுக்கு வரார். ஒரு உயர்ந்த லட்சியம் இருக்கான்னு பார்ப்போம். உயர்ந்த ஒரு பெரிய கனவோடு வரார் அவர். ஏன்னா தமிழ்நாட்டை ஆளணுங்கிற ஒரு கனவு அதில் அவர் வெளிப்படையாகவே சொல்லிட்டார். நல்ல வயதில் ஒரு ரசிகர் பட்டாளம் இருக்கிற ஒரு பிரபலம் வர்றார் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவோடு வர்றாருன்னு முதல்ல வாழ்த்துக்களை சொல்லலாம்.
என்னுடைய கொள்கைகள், விரிவான கொள்கைகள், கோட்பாடுகள், சின்னம், கொடி, இதையெல்லாம் நான் பின்னாடி சொல்லுவேன்னு சொல்றேன், தப்பே இல்லை. ஏன்னா விவாதங்களுக்கு பிறகு அது வர்றது தான் இந்த போட்டிகள் நிறைஞ்ச இந்த காலத்துல ஈடு கொடுக்க முடியுன்றதுல மாற்று கருத்து இல்லை. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட போவதில்லைன்னு சொல்லிட்டார். ஸோ பெரிய எதிர்பார்ப்பு இப்போதைக்கு இல்லைன்னா கூட ஒரு அரசியல் சூடு தொடங்கி இருக்கிற இந்த நேரத்துல கட்சியை பெயரை அறிவிச்சு தன்னை கவனிக்கிற இடத்துல கொண்டு போய் நிறுத்திக்கிட்டாருங்கிறது இப்ப நான் திரும்பவும் அந்த இடத்துக்கு வரேன். போட்டிகள் நிறைஞ்ச ஒரு உலகத்துல ஒரு பாசிட்டிவா நம்ம அதை பார்க்கலாம்.
இல்ல, அது விஜய்க்கு சாதகம்னு சொல்ல வரீங்களா?
சாதகம் பாதகங்களோட பேசு பொருளாக தன்னை மாற்றி இருக்கிறார். சரி, அது மட்டுமே போதுமா அரசியலுக்கு? நேரா கோட்டைக்கு போயிடுவாரா? இல்ல. ஒரு புதிய கட்சியை தொடங்கணும்னா அந்த பேரை கொண்டு போய் சேர்க்கணும். விஜய் வர வர நேரம் வந்துட்டாருன்னு 4 பேர் பேசணும், என்ன பேர் வச்சிருக்கிறாங்கன்னு பேச வைக்கணும். ஆதரவு இல்லைன்னு சொன்னாரு, நிஜமாவே ஆதரவு இல்லையா? இல்ல திரைமறைவில் ஏதாவது நடக்குதா? இல்ல அவரை போய் யார் நைட் 6 மணிக்கு மேல போய் பார்த்தாங்களா? அப்ப கதவு திறந்திருந்துச்சா, பூட்டி இருந்துச்சா, பூட்டின கதவுக்கு பின்னாடி என்ன பேசுனாங்க, இப்படின்னு ஏதோ ஒரு வகையில யூகங்களும் வியூகங்களும் கிளப்புற ஒரு இடத்த தன்னை கொண்டு போய் நிறுத்திட்டார். அப்போ விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாங்கிற அந்த செய்தி ரொம்ப பரவலா போய் சேரும். இது முதல் அடிப்படை தேவை. கட்சியோட பேர் என்ன, அதுவும் சேர்ந்தே தான் போகும். 100 பேர் பேசுறாங்கன்னா ஒரு 60 பேர் 70 பேர் தமிழக வெற்றி கழகம்ங்கிற வார்த்தையை சொல்ற அளவுக்கு கொண்டு போய் நிறுத்திட்டார். இதுதானே முதல் ஸ்டெப். இதுதானே.
செயற்குழு பொதுக்குழுலாம் கூட்டி முடிவெடுக்கப்பட்டது கட்சியோட பைலாஸ் படி அப்படின்னு சொல்றாரு. அப்போ வெல் ப்ரிப்பேர்டா இருந்தாரா?
இல்ல, சட்டத்திட்டங்கள் அப்படித்தானே சொல்லுது. குறைஞ்சது 100 பேர் வேணும், அந்த 100 பேருடைய பட்டியலை கொடுக்கணும், அந்த 100 பேர்ல யார் நிர்வாகிகள் அப்படின்னு தலைமை கழக நிர்வாகிகள் அந்த 7 பேர் 9 பேர் அப்படின்னு ஒரு லிஸ்ட் இருக்கு. அதெல்லாம் சட்டத்திட்டங்கள் படி நடந்திருக்கிறாருங்கிறது. 25ஆம் தேதி ஒரு பொதுக்குழு கூட்டும்போது வழக்கம் போல பனையூர்ல கேட்டை பூட்டிட்டு நடத்துறாருன்னு தான் எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தோம். இந்த ப்ரிப்பரேஷனோட நடந்திருக்கிறாருங்கிறது இப்ப நமக்கு வெளியே தெரிஞ்சு போச்சு. ஸோ இது ஒரு தொடக்க புள்ளி. இவ்வளவு நாள் வரைக்கும் விஜய்க்கு ஒரு கூச்ச சுபாவம் இருந்துகிட்டே இருக்குன்னு நான் சொல்லுவேன். கொஞ்சம் கடுமையாவே நான் விமர்சிச்சிருக்கிறேன் பல நேரங்கள்ல. வாயை திறந்து பேசணும் அப்படின்னு. வசனங்கள் பேசுறது வேற, இந்த மாநிலத்தை ஆள நினைக்கிற ஒரு பிரபலம் இப்படி இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கிறேன் பல நேரம். எது வேணாலும் உங்க கருத்து என்னன்னு சொல்லுங்க, எப்படி வேணாலும் சொல்லுங்க. மக்கள் மீது தாக்கத்தை ஏற்படுத்துகிற விஷயங்கள்ல, மக்களை பாதிக்கிற விஷயங்கள்ல உங்க கருத்து என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
இல்ல, அப்ப அவர் வெறும் நடிகர் தானே
இனிமேலாவது அந்த கூச்சங்களை தள்ளி வச்சுட்டு நம்ம போட்டியிட போறது 2026 தானே, அதனால 2025 டிசம்பர் வரைக்கும் இப்படியே மெயின்டைன் பண்ணுவோம்னு இல்லாம இந்த சின்னங்கள், இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய விஷயங்கள் இதெல்லாம் முடிஞ்சு வந்த பிறகு, நாடாளுமன்ற தேர்தலும் முடிந்த பிறகாவது விஜய் அன்றாட அரசியலுக்கு வரணும்னு நம்ம சொல்றோம். அரசியலுக்கு வரணும்னா இங்க கொத்தவால் சாவடியில ஒரு கூட்டம், கொருக்குப்பேட்டையில அடுத்த ஒரு கூட்டம், மயிலை மாங்குளையில இன்னொரு நாள் கூட்டம், இப்படி சொல்லல. அந்த அரசியல் அல்ல. தினந்தோறும் தன்னுடைய இன்டராக்ஷன் மக்களோட ஏதோ ஒரு ஊடகத்தின் மூலமாக, தொடர்பு மூலமாக இருந்துகிட்டே இருக்கணும். ட்விட்டர்ல ஒரு கருத்து சொல்றது, அதுக்கு ஒரு எதிர்வினை வரும், அதுக்கு ஒரு விளக்கத்தை சொல்றது, ஒரு பதிலடி கொடுக்கறது. இப்படிதான் அரசியல்வாதி விஜய் மக்கள் ரீட் பண்ண முடியும்.
பத்திரிகையாளர்கள் ரீட் பண்ண முடியும், பொதுஜனம் பார்ப்பாங்க, பிரபலங்கள் பார்ப்பாங்க. விஜய் யார் நிஜமாவே ஒரு சொல்ற வார்த்தைக்கு ஒரு வலிமை இருக்குமா, அது அர்த்தம் பெறுமா, இல்லை வெறும் வாய் வார்த்தை தானா, வெற்று ஜம்பம் தானா, இதையெல்லாம் எடை போடுறதுக்கு விஜய் தன்னை வெளிப்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்குன்னு சொன்னேன். 26ல தான் போட்டி போட போறேங்கிறக்காக இன்னமும் நீங்க பழைய பாணியில இருக்க முடியாது. ஆனாலும் இப்போ ஒரு படம் நடிச்சிட்டு இருக்கிறேன், இன்னொரு படம் ஒத்துக்கிட்டேன், அதையும் முடிச்சிட்டு முழுமையா இங்க வருவேன்னு சொல்லியிருக்கிறத ஒரு வகையில நம்ம நல்ல செய்தியா தான் நான் பாக்குறேன். ஏன்னா கமல் தான் இந்த தப்பை பண்ணார்.
இல்ல அதான் இப்ப
அவ்வளவு எதிர்பார்ப்போட ரெண்டுக்கும் நடுவுல மையமா நான் வர்றேன்னு சொல்லி அது ஒரு வகையில கவனிக்க வச்சுட்டும் கூட கமல் பண்ண தப்பு திரும்ப சினிமாவுக்குள்ள தீவிரமா போனார், சின்ன திரைக்குள்ள தீவிரமா இயங்கினார். ஏன்னா தமிழ்நாட்டை ஆள நினைக்கிற ஒருவர் செய்யக்கூடாத காரியம் அது. சினிமா கெட்ட விஷயம் கிடையாது, தாராளமா நடிச்சுக்கிட்டே சில விஷயங்கள் பண்ணலாம். அப்போ உங்க எதிர்பார்ப்பை சுருக்கிக்கணும். நான் கோட்டையை பிடிப்பேன்னு சொல்லிக்கிட்டு பிக் பாஸ் ஸ்டுடியோக்குள்ள போய் உட்கார்ந்தாருன்னா மக்கள் அதை ரசிக்கல. அதனாலதான் இன்னைக்கு அந்த கட்சி இன்னைக்கு அன்னைக்கு இருந்த இடத்துல இன்னைக்கு இது இல்லாம போனதுக்கு காரணம், அடிப்படை காரணம் அதுதான். அதை விஜய் செய்ய மாட்டார்னு நினைக்கிற அந்த அறிக்கையில இருக்க ரெண்டு வரி அதுதான்.
அரசியல் மற்றொரு தொழில் அல்ல, அது ஒரு புனிதமான மக்கள் பணி அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அந்த புரிதல் கமலுக்கு இல்லைன்னு சொல்றீங்களா?
நான் அப்படி சொல்லவே இல்லையே. தீவிர அரசியல்ல கவனம் செலுத்தணும், ஒருமுகப்படுத்தி இருக்கணும். நீங்க மக்களுடைய பிரச்சனைகள்லயே கவனம் செலுத்தினாதான் நீங்க அந்த இடத்தை நோக்கி அடைய முடியும்னு சொன்னேன் நான். அது காலையில ஷூட்டிங், மதியானம் என்ன சொன்னோம் அந்த அறிக்கையில எனக்கு மறந்து போச்சு. வசனத்துல சொன்னோமா அறிக்கையில சொன்னோமா? இந்த குழப்பம் வந்தா நம்மளை எங்க ஒட்டி நிறுத்துவாங்க மக்களை சொல்லுங்க. மக்களை முட்டாளாக்குற வேலை அது. ரெண்டையுமே விட்டுட்டு ஒரு இடத்துல அப்படின்னு நான் சொல்லலை. ஒரு உயர்ந்த இலக்கை நீங்க வச்சிருக்கீங்கன்னா உங்களுடைய நோக்கமா இலக்காக அந்த இடத்தை அடையணும்னா இதை ஒருமுகப்படுத்தி ஒரு இடத்துல நிக்க வேண்டியது அவசியம்னு இருக்கு. அதை விஜய் புரிஞ்சுக்கிட்டாருன்னு நான் பாக்குறேன். அதுல எவ்வளவு தூரம் உறுதியா இருக்காரு பாப்போம். சார் ஒரு நல்ல கதை இருக்கு சார் அப்படின்னு 25 தேர்தல் தொடங்கும் அந்த டிசம்பர்ல தொடங்கும் இல்லையா, ஜூன்ல வந்து ஒரு டைரக்டர் நிப்பான், நல்ல கதை சார், இது வரைக்கும் தமிழ் சினிமா இப்படி ஒரு கதையே பார்த்ததில்லைன்னா அதுக்கு விஜய் ஆட்பட்டார்னா கமல் பண்ண அதே தப்பு அவர் பண்றாருன்னு நம்ம சொல்லலாம்.
இல்ல அதுக்கு ரஜினியை கூட உதாரணமா சொல்லலாமா?
என்ன மாதிரி
இல்ல அரசியலுக்கு வர போறதா சொல்லி
இல்ல, ரஜினி தான் தன்னை அம்பலப்படுத்திக்கிட்டாரு, அவராகவே அம்பலப்படுத்திக்கிட்டார்ல. அந்த மாதிரி எல்லாம் பூச்சாண்டி காட்டாம நிஜமாகவே நான் திரும்ப சொல்றேன், அவருடைய வயதுக்கு ஒரு தலைவன் ஸ்தானத்தை அடைய விரும்பி அந்த இடத்தை அடைந்து விட்ட விஜய்க்கு இது ஒரு நல்ல டைம் தான் நான் சொல்லுவேன். வந்து காமிச்சது அதனாலதான் முதல் வரியை வரவேற்கலாம், வாழ்த்தலாம் சொன்ன.
இல்ல, ஆனா பாக்ஸ் ஆபீஸ்ல நம்பர் 1 ஹீரோ சார் அவரு. அது எப்படி
அதுக்கு அரசியலுக்கு என்ன சார் சம்பந்தம் சொல்ல?
இல்ல
அரசியல் சினிமால ஒரு ஃபீல்ட் அவுட்டே ஆயிட்டாருன்னு வச்சுப்போம், அரசியலுக்கு வரக்கூடாதா? மிக தீவிரமான மிக ரசிக்கத்தக்க வரவேற்கத்தக்க கொள்கைகளை சொல்லி அந்த கொள்கைகள் ஒரு பக்கம் இருந்தா கூட நடைமுறையில மக்களோட நெருங்கி இருந்து அரசியல ஜெயிக்க முடியாதா? அது என்ன சார் பாக்ஸ் ஆபீஸ் ஹிட்டுக்கும் அரசியலுக்கும் என்ன சார் சம்பந்தம்? அதெல்லாம் தூக்கி குப்பையில போடுங்க சார். 100 கோடி 1000 கோடி ஒருத்தர் இப்ப ஷாருக் கானுடைய படங்கள்லாம் ஒரு ஒரு படமும் 1000 கோடிக்கு மேல வசூலுங்கிறான். ஆமாவா இல்லையா? ஷாருக் கான் கையில நாட்டை கொடுத்துடலாமா? ஒரு உதாரணத்துக்காக கேட்கிறேன். அதுக்கு இதுக்கு என்ன சார் சம்பந்தம் சொல்லுங்க.
இல்ல அதை விட்டுட்டு வரேன்னு சொல்றாரு இல்லையா, அதை எப்படி பாக்குறீங்க?
அப்ப அது நிஜமாவே அப்படி வர்றாரா, இல்ல இங்க வந்தும் வேற அரசியல் நடத்துகிறாரா? கூட்டணி தேர்தல் கூட்டணி அல்லது கூட்டணி அரசியல் தேர்தல் அரசியல்ங்கிற பேர்ல வேற சில்மிஷங்கள் செய்கிறாரா? மற்றவங்களுக்கு தனக்கு எந்த வித்தியாசமும் இல்லைன்னு நிரூபிக்கிறாரா? இல்ல நிஜமாகவே தனித்து நிற்கிறாரா? இதையெல்லாம் நம்ம போக போக பார்க்கணும். அடிப்படையில் நான் ஒரு விஷயத்த சொல்லுவேன், சினிமா விஷயங்களையும் அரசியலையும் ஒப்பிடக்கூடாது. ஒரு நடிகன்கிறதுக்காகவே நான் அவர் நடிகருங்கிற அந்த பிம்பத்தை சுத்தி நடந்த அத்தனை விஷயத்தையும் ஈக்குவேட் பண்றதுல எனக்கு உடன்பாடு இல்லை. அது அறவே தவிர்க்கப்பட வேண்டிய ஒண்ணு.
இல்ல அதான் அவர் நடிகரா இருந்தப்ப அவர் படத்துக்கு ஏற்பட்ட சிக்கல்கள், பிரச்சனைகள், அரசியல் கட்சிகள் அதிமுகவும் சரி திமுகவும் சரி அவருக்கு வந்து அழுத்தம் கொடுக்குறாங்க அப்படின்னு பேசப்பட்டது இல்லையா?
அது மாதிரியான காரியங்கள் கொஞ்சம் குறையலாம், இல்லை அதற்கான வாய்ப்புகளை நிறுத்தலாம் தான் பிராக்டிக்கலாவும் அதையும் ஒரு காரணமா நினைச்சு படங்களை நிறுத்திருக்குவேன்னு சொல்றாரு.
தலைவா பிரச்சனையா இருக்கலாம்.
சரி, இன்கம் டாக்ஸ் ரைடு வர்றதுக்கான வாய்ப்பு 50% இல்லை, அதுக்கப்புறமும் வரலாம். இது வரைக்கும் பண்ணியிருக்கிற சம்பாரிச்ச பணத்தை முதலீடு பண்ணி அதுல வர்ற கணக்கு வழக்குகள்ல நாங்க கேள்வி கேட்கிறோன்ட்டு போகலாம். பிஜேபி சீன்னா, அல்லது ஒருவேளை காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா காங்கிரஸ் சீன்னா அந்த வேலையும் நடக்கும். இதையெல்லாம் எதிர்கொண்டு அவர் நிற்கிறாரா? கொள்கைகள்லாம் நான் கொள்கை தேவைதான் சார், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நடைமுறையில அந்த தலைவன் எவ்வளவு உறுதியா தான் சொன்ன வார்த்தைகள்ல நிக்கிறாருன்னு அதுதான் முக்கியம். அதுல விஜய் எவ்வளவு தூரம் நிக்கிறாருன்னு பார்ப்போம்.
இல்ல கொள்கை தான் சொல்லியிருக்காரு சார், ஊழல் மலிந்த அரசியல் கலாச்சாரத்தை.
இல்ல அதுலதான் சொன்னேன், ஒரு விஷயத்தை பாராட்டலாம். ஊழல் யார் செய்வா? பதவியில் இருக்கிறவங்க சார். நிர்வாக சீர்கேடை யார் செய்ய முடியும்? நிர்வாகம் செய்யறவர் தான் அதை சீர்கேட முடியும், அல்லது சீர்மிகுந்ததாக நடத்த முடியும். ஆக நிர்வாகத்தில் இருப்பவர்கள் தமிழ்நாட்டை நான் மீன் பண்ணா திமுகவை எடுத்துக்கலாம், ஆளுங்கட்சி. மதவாத அரசியல் யாருன்னு உலகறிஞ்ச ரகசியம். சோ திமுகவையும் எதிர்க்கிறார், பிஜேபி எதிர்க்கிறார் அப்படின்னு பொருள்படலாம். ஆளுங்கட்சி யாராக இருந்தாலும் ஆளுங்கட்சியை எதிர்க்க துணிஞ்சிட்டாருன்னு நம்ம எடுத்துக்கலாம். அந்த வகையில அந்த ஒரு தலைவனுக்கு இருக்க வேண்டிய அடிப்படை தகுதிகள்ல ஒண்ணு துணிச்சல். நம்ம ஏதாவது சொல்றோமே, இங்க ஏதாவது கோச்சுக்கோங்களோ, பனையூர் வீட்டுல அந்த கார்னர்ல ஒரு ரூம் கட்டணுமே, அதுக்கு இன்னும் நம்ம அப்ரூவ் வாங்கலையே, கவர்மெண்ட் ஏதாவது சேட்டை பண்ணுவானோ, சுயமா தன்னை சுற்றி நடக்கிற விஷயங்களுக்கெல்லாம் பயப்படாமல் தன்னை சார்ந்த விஷயங்கள், தான் தொடர்புடைய விஷயங்கள், தொழில்கள், முதலீடுகள், இதை பத்தி எல்லாம் அதுல இருக்கிற சிக்கல்களை பத்தி எல்லாம் கவலைப்படாமல் ஒரு பிரபலம் வெளியில வர்றதுதான் முதல்ல பாராட்டப்பட வேண்டிய விஷயம். இதுனா என் மண்டபத்தை இடிக்கிறியா போய் ஒரு ரெக்வஸ்ட் பண்ணார் விஜயகாந்த் கலைஞர்கிட்ட போய், தலைவர் தான் கூப்பிட்டார், பாலத்தை இப்படி போறதுக்கு பாலம் இப்படி போயிட்டா என் மண்டபம் இடிப்படான்னு சொன்னார். கலைஞர் கேட்கல, பாலு ஒத்துக்க மாட்டாயா, அது சரி வராதுங்கிறாயான்னாரு. அதே மாதிரி பாலம் கட்டினாங்க, மண்டபத்தை இடிச்சாங்க. விஜயகாந்த் அதனால தன் முடிவை மாத்திக்கல. தீவிர அரசியலர்னா அதே கலைஞரை ஒரு வழி பண்ணார். அவர் அடைய வேண்டிய இடத்தை தான் அடைந்தார் அந்த தேர்தலில். சோ ஒரு தலைவனுக்கு இருக்க வேண்டிய உறுதி, தன் பிரச்சனைகள் இருந்தால் கூட அந்த பிரச்சனைகளை ஒரு பக்கம் வச்சுட்டு அல்லது அதை தன்னால் சுயமாக எதிர்கொள்ள முடியும், அதுக்கு ஒரு தனி வழி இருக்கு, தனி பாணி இருக்கு, தனி களம் இருக்குன்னு முடிவு பண்ணிட்டு மக்களுக்கு நிஜமாகவே நான் சேவை செய்ய வந்திருக்கேங்கிற அந்த அறிக்கையில் இருக்கிற வார்த்தைகள் உண்மையாக இருந்தால் விஜயனுடைய எதிர்கால நடவடிக்கைகளையும் நம்ம தொடர்ந்து கவனிச்சுட்டு தான் அவரை வரவேற்கலாம், பாராட்டலாம், விமர்சிக்கலாம்.
ஒரு மாற்று அரசியல் கட்சியா இப்ப நாம் தமிழர் நீண்ட காலமா அந்த மாற்று அரசியலை பேசிக்கிட்டே இருக்காங்க. ஒரு மாற்று அரசியல் கட்சியா தான் கமலும் வந்தாரு.
ரஜினி வர்றதா இருந்தது, அவர் வரல. அப்படி பல உதாரணங்களை சொல்லலாம். இப்ப நடிகர் திலகம் சிவாஜி கணேசன்ல இருந்து எடுத்து பல நடிகர்கள் சொல்லலாம்.
சரத்குமார், பாக்கியராஜ், பல நடிகர்கள் வந்தாங்க, ராஜேந்தர்,
சரத்குமார் எல்லாருமே மாற்று அரசியல்னு பேசினாங்க. விஜயகாந்த் கூட வந்து அப்புறம் கூட்டணி வச்சாரு.
இத்தனை நடிகர்களையும் ரெண்டு பேரும் நீங்க தனியா வைக்கலாம். அதுல நிரூபிச்ச ஒருத்தரை தனியா வைக்கணும்னா விஜயகாந்தை சொல்லலாம். அவர் முதல்ல தன்னுடைய ரசிகர் மன்றம் இல்லாத ஊர்களே இல்லைன்னு முதல்ல ஒரு ஏற்பாட்டை பண்ணார். அந்த ரசிகர் மன்றத்துக்கு ஒரு கொடியை உருவாக்கினார். அந்த கிளைகள் ஊர்கள் இருந்த அத்தனை ஊர்களையும் கொடியேற்றினார். கட்சியை ஆரம்பிக்கிற போது அந்த கொடியை அப்படியே கட்சி கொடியா மாத்தினார். ரொம்ப ஈஸியா கிளைகளை, அதுதான் அடிப்படை கட்டமைப்பு தான் ஒரு கட்சிக்கு ஆதாரம், அவசிய தேவை, அடிப்படை தேவை அது. அது விஜயகாந்த் கரெக்டா பண்ணார். இப்ப விஜய் இந்த அறிக்கையில சொல்லியிருக்கிற ஒரு வார்த்தை, இந்த ரசிகர்களை அரசியல் மயமாக்குறதுன்னு ஒரு வார்த்தை பயன்படுத்துறார். அவங்களுக்கு பொலிட்டிக்கல் நாலேஜை கொடுக்கறது மட்டும் இல்ல, பொலிட்டிக்கல் செட்டப்பை ஏற்படுத்தணும். ஒரு ஃபார்ம்ல ஃபில் பண்ணி ரத்த தானம் எங்க நடக்குது அங்கே போறதெல்லாம் ரசிகர் பண்ற வேலை. அங்கே கொடி நடு, கொடிமரத்தை நட்டு கொடியேற்றிட்டு அந்த ஊர்ல தண்ணி பிரச்சனையா உட்காரு, போய் பேசு, என்னன்னு கேளு, அதிகாரியை போய் பாருன்றதுதான் அரசியல், உள்ளூர் அரசியல். அங்கே ஆரம்பிக்கிறது தான் கட்சி வலுவா இருக்கும். யார் யார் நமக்காக வந்து குரல் கொடுத்தான்னு ஊர் மக்கள் பேசணும். நமக்காக யார் ரோட்ல உட்காந்தா, நான் போய் உட்கார தயங்கினேன், ஒரு பொதுஜனம், ஒரு ரெண்டு பேர் வர்றானே யார், அவன் பின்னாடி உட்காருவான், தப்பே கிடையாது. ஸோ அந்த துணிச்சலோடு வர்ற அந்த ரெண்டு பேர் யாருன்னு கவனிப்பான். அந்த ரெண்டு பேர் விஜய் ரசிகராக இருந்தால், விஜயினுடைய அந்த தொண்டர்களாக மாறினால் அந்த கட்சி அங்கே உருப்பெறும், வலுப்பெறும்.
இல்ல அதுக்கு அரசியல் கட்சியா தான் இருக்கணுமா?
இதுதான் அடிப்படை. அப்போ விஜய்க்கு எதுக்கு எதுக்கு?
அதுக்கு அரசியல் கட்சியா தான் இருக்கணுமா? அது இப்ப அந்த அநியாயங்களை தட்டி கேட்பதற்கு
ஆமா, அப்பதானே சார் ஒரு கட்டமைப்பு. எதுக்காக அந்த கட்டமைப்பு விஜய்க்கு வேணுன்றோம்? அவர் என்ன சொல்றார்? ஆட்சியை பிடிக்க போறார். அவர் ஆட்சியை பிடிப்பேன்னு சொல்றார். ஏகோபித்
முதலமைச்சர் ஆவன்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறாரு?
இல்ல, அந்த வார்த்தையை சொல்லணும்னு அவசியம் இல்லை. கிட்டத்தட்ட அவருடைய படிச்சாலே அரசியல் புரிஞ்ச எல்லாருக்கும் தெரியல பிரதமர் பதவியை பிடிக்கிறதா அவர் நோக்கம் இல்ல. குறிப்பாக தமிழகத்தில் ஒரு பேராவை தொடங்குவார் ஒரு இடத்துல, அதுல என்ன தெரிஞ்சுக்க
மக்கள் விரும்பும் அடிப்படை அரசியல் மாற்றத்திற்கு வழிவகுப்பதுன்னு சொல்றாரு.
இல்ல. அதுதான் சார் ஆட்சியை பிடிக்கிற என்ன பெரிய இதா. இப்ப கவுன்சிலர் ஆகிறதா விஜயினுடைய ஒரே லட்சியம் கொருக்குப்பேட்டையில கவுன்சிலர் ஆகுது. என்ன சார் நம்ம அப்படி ஐக்யூட் பண்ண போறோம்? இல்ல, ஆட்சியை பிடிக்கணும் ஆசை. யாரு வேணாலும் வரலாம். இங்க வெற்றிடமும் கிடையாது, இட நெருக்கடியும் கிடையாது. எல்லாருக்கும் இடம் இருக்கு, எல்லாரும் களமாடலாம். எல்லாரும் தங்களை முதல்ல வெளிப்படுத்தணும். குறைஞ்சபட்ச வெளிப்படைத்தன்மை நேர்மையோட நடந்துக்கணும். தமிழ்நாட்டு மக்களுடைய நலனுக்காக பாதுகாக்கிறதுக்கு குரல் கொடுக்கணும். உரிமைகள் பறிபோனா போராடுற காலத்துல முன்னாடி நிக்கணும். இதுதான் ஒரு தலைவனுக்கு இருக்க வேண்டிய தமிழ்நாட்டு மக்கள் எதிர்பார்க்கிற ஒரு குறைஞ்சபட்ச விஷயங்கள். ஒருவேளை ஆட்சிக்கு வந்துட்டீங்கன்னா ஓரளவு நல்ல ஆட்சியை கொடுங்க, எங்களை தொல்லை பண்ணாத ஆட்சியை கொடுங்கிறதான் மக்களுடைய எதிர்பார்ப்பே இருக்கே தவிர, கொள்கை இது அது, அவர் என்ன கலர் சட்டை போட்டார், இவர் எப்படி வந்தார், புழுக்கை சட்டை போட்டாரா, வேஷ்டி போட்டாரா, பேண்ட் போட்டாரா,
இல்ல அறிக்கையிலே என்னென்ன கலர் இருக்குன்னு போடுறாங்க.
இல்ல அதெல்லாம் இல்லை. அதுல இக்கு இல்லைன்னு தான் ஒருத்தர் சொல்றாரு. இக்கு போட்டா விஜய் விட்டுருவீங்களா, இல்ல ஒட்டு மொத்தமா சேர்ந்து ஓட்டு போட்டுருவீங்களா? என்ன சார்? அவரு ஜாதகத்துல நம்பிக்கை உள்ள ஆளு. நான் அவரை பல நேரங்கள்ல கேள்விப்பட்டிருக்கேன், காதுகளுக்கும் வருது. நியூமராலஜி எல்லாம் பார்த்து தான் வச்சிருப்பார். அதெல்லாம் ஒரு பக்கம் நடக்கட்டும், அது அவருடைய உரிமை, அவருடைய ஒரு பாணி.
அப்ப தமிழகமா தமிழ்நாடா அப்படின்னு வர்ற கன்ஃபியூஷன் கூட நியூமராலஜியா?
தப்பே இல்லையே, ரெண்டும் ஒண்ணு தானே சார். கவர்னர் பண்ண போது நம்ம ஏன் அதை சேட்டைன்னு சொல்லி கண்டிச்சோம்னா, அரசியலமைப்பு சட்டப்படி அரசிதழ்களில் இடம்பெற்றிருக்கிற வார்த்தை தமிழ்நாடு.
இப்ப விஜய் வந்து நாளைக்கு ஒருவேளை ஜெயிச்சிரா, ஒரு எம்எல்ஏவா ஜெயிக்கிறார் இருக்கட்டும், தப்பு இல்லைன்னு சார்.
இப்ப இந்த அறிக்கையிலேயே பல இடங்கள்ல தமிழ்நாடுன்னு தான் இருக்கு.
ரெண்டுமே ஒண்ணு கெட்ட வார்த்தை இல்லை சார். விஜய் முதல்ல எம்எல்ஏவா ஜெயிக்கிறான்னு வச்சுப்போம், பதவியா இருக்கிறாரு, தமிழ்நாடு சட்டமன்றத்தின் உறுப்பினராக தான் சொல்லி பதவி ஏற்பார். தமிழக அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்த மாட்டாங்க. அச்சடிச்ச அந்த வாக்கு உறுதிமொழியிலேயே தமிழகங்கிற வார்த்தை இருக்காது. தமிழக கெட்ட வார்த்தை இல்லை. அரசியல் விஷயங்கள், அரசமைப்பு சட்டங்கள், அரசாங்க விஷயங்கள்ல தமிழ்நாடுங்கிற வார்த்தை இருக்கிற போது அந்த அரசாங்கத்தின் மாநில நிர்வாக தலைவராக இருக்கிற ஆளுநர் சேட்டை பண்ணி அதை எடுத்துட்டு தமிழகங்கிற வார்த்தையை புகுத்தின போதுதான் அது சில்மிஷத்தோடு புகுத்தினார். ஏதோ தெரியாம எல்லாம் இல்ல, தமிழ்நாடுன்னு சொன்னா அது தனி நாடு கேட்கிற மாதிரி செப்பரேஷன் மைண்ட மக்களுக்கு கொடுக்குதுன்னு ஒரு சில்மிஷத்தை சொல்லி அதை பண்ண போதுதான் எல்லாரும் இடது கையினால புறந்தள்ளினாங்க அந்த ஆளுநரை. அது வேற. இது தமிழகன்னு சொன்னது எத்தனை பேர் கட்சிக்கு பேர் வச்சிருக்கிறாங்க, தப்பு கிடையாது சார். அதனால இக்கு போட்டதை பத்தி போடாத பத்தி கவலைப்பட வேண்டாம். தமிழ்நாடுக்கு பேர்ல தமிழகம் சொல்லிட்டாருன்னு பயப்பட வேண்டாம். விஜய் எப்படி நடந்துக்கிறான்னு பொறுத்திருந்து பார்த்துட்டு நம்ம அவரை எடை போடலாம்.
இல்ல, இதுக்கு முன்பாக அவர் வந்து ஜல்லிக்கட்டு ப்ரொட்டஸ்ட்ல வந்து கலந்துகிட்டது, அனிதா மரணம் அடைஞ்ச பிறகு அவங்க இல்லத்துக்கு போய் போனது, ஸ்டெர்லைட்ல பாதிக்கப்பட்டவர்களை சந்திச்சது, இதெல்லாமும் அதிகமா பேசப்பட்டுச்சு. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அப்போது இருந்தே அவருக்கு ஒரு ஆள் மனசுல அல்லது உள்ளூர ஒரு அரசியல் ஆசை இருந்துகிட்டே இருந்திருக்கு. அதற்கான தொடக்க புள்ளிகளா அங்கங்க வச்சுக்கிட்டே வந்தாருன்னு நம்ம எடுத்துக்கணும். சுயநலம் இருந்துச்சுன்னு சொல்லலை, சமூகத்தின் மேல எனக்கும் அக்கறை இருக்குன்னு சொல்றதுக்கான சில சாட்சிகள் அது. நான் ரசிகர் மன்றத்தை ரசிகர் மன்றமா மட்டும்தான் வச்சிருக்கல, அதுல சில சமூக சேவை செய்யறேன்னா ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கறது, இந்த சட்டமன்ற தொகுதி வாரியாக டாப் 3க்கு பரிசு கொடுத்தது, இதெல்லாம் அரசியல் ஆசை இருக்கிற விஜய் செய்யற நல்ல விஷயங்கள். அப்படிதான் எடுத்துட்டு போனோம். அப்படி வெளியில வரணும்னு தான் நம்ம சொல்றோம். அப்படி வந்ததுனாலதான் நீங்க என்ன கேள்வி கேட்கறீங்க, விஜய் நம்ம பார்த்தோம் ஏதோ ஒரு காரணத்துக்காக வெளியில வந்தார்ல, சம்பாரிச்சோம், முதலீடு பண்ணோம், அடிச்சோம், அடுத்த ஷூட்டிங் அப்போ அடுத்து ஓய்வு அப்படின்னு ஒரு நடிகனாக மட்டும் போக நான் விரும்பல அப்படின்றனுடைய வெளிப்பாடு தானே விஜயினுடைய கடந்த சில பல வருடங்களுடைய செயல்பாட்டை நம்ம கவனிக்கிறோம். இப்ப முழு நேர அரசியலுக்கு வந்து இந்த மாநிலத்தை ஆள நினைக்கிற விஜய் எப்படி நடந்துக்கிறாருன்னு நான் பார்க்கணும்னு சொல்றேன். நமக்குன்னு சில எதிர்பார்ப்புகள் இருக்கு, மௌனமா இருக்கக்கூடாது. இந்த கூச்ச சுபாவத்தெல்லாம் கொஞ்சம் தள்ளி வைக்கணும். பொது பிரச்சனைகள்ல அவ்வளோ வெளியில அவர் கருத்து சொல்றதே இல்லை. இனிமேலும் அப்படி இருக்க மாட்டார், இருக்க முடியாது. சரிதானா? ஸோ அதுல அப்படி கருத்துக்கள் வர வர அடிகள் திரும்பி அவருக்குள்ளும் பதிலடிகள் விமர்சனங்கள் வரதான் செய்யும். அதுல தன்னை எதை எடுத்துக்கணும், எதை மாத்திக்கணும், எதுல உறுதியா இருக்கணும், 1000 அம்புகள் வந்தாலும் எந்த கருத்துல உறுதியா இருக்கணும்ல அவர் இனிமேல் தான் தியரிட்டிக்கலா படிக்க போறாரு. இத்தனை வருஷமா நான் ஊன்றி படித்து கொண்டிருந்தேன் முன்னோருடைய கருத்துக்களைன்னு சொல்லியிருக்கிறார்ல, தியரியை படிச்சிட்டாரு.
சொல்லியிருக்காரு.
பிராக்டிக்கலா அந்த பாதை ரொம்ப நிஜமாவே ஸ்மூத்தா இருக்க போறது இல்லை. நான் பயமுறுத்தல, கொஞ்சம் கரடு முரடான பாதை தான். எதிர்பாராத இடத்துல இருந்தெல்லாம் அடி வந்து விழும், சொல்லடிகள், விமர்சன கணைகள். அதை விஜய் வந்து ஒரு ஒரு தைரியத்தோடு துணிச்சலோடு மன உறுதியோடு எதிர்கொண்டு நின்னார்னா ஆட்சியை பிடிக்கிறலாம் கூட கடைசி இலக்கு தான். முதல்ல ஒரு தலைவனாக நீடிச்சு இருக்க முடியும்.
யாருக்கு சவாலா அமையும்னு நினைக்கிறீங்க? இப்ப உதயநிதி வந்து திமுக
சார் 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 ஒன்னு சொல்றேன், இந்த கேள்வியை ஆரம்பிக்கவே ஆரம்பிக்காதீங்க. என்ன சார் சவால்? விஜய் யாரு சார்? யாருன்னே நமக்கு இன்னும் தெரியலையே சார். அப்புறம் யார் சார் அவருக்கு ஓட்டு போடுவாங்க? விஜய் கிறிஸ்துவர்.
சார், விஜய் எல்லாருக்கும் தெரியும் சார்.
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் நான் சொல்லி முடிச்சிடுறேன். கிறிஸ்துவர்கள் தான் அவருடைய ஆதரவு தளம். அப்படி பார்த்தா திமுகக்கு இவ்வளவு நாளா கொடுத்துட்டு இருக்கிற கிறிஸ்தவர்கள் இனிமேல் விஜய், இதுல எனக்கு உடன்பாடு இல்லை சார். அவர்களை விட பல மடங்கு அதிகம் மாற்று சமூகத்தவர்களும் மாற்று மதத்தினரும் விஜய் வந்து சொல்றார்.
அவர் எல்லா கோயிலுக்கும் போறவர் தானே
அப்போ அவர் என்ன கட்சி பேரை தான் அறிவிச்சிருக்கிறார், இக்கு போடுறாரா இல்லையான்னு இன்னும் தெரியல. இன்னும் சின்னம் போய் வாங்கணும், டெல்லி போகணும், அங்கே பிஜேபி எதுவும் சேட்டை பண்ணுதா மறைமுகமா, இவர் பதிய விடுறாங்களா முதல்ல?
சார். ஒரு பெரிய நடிகர் அரசியலுக்கு வராருன்னும் போது ஒரு
சார் நான் என்ன சொல்றேன், அப்படி வந்த பிறகு அவர் சொல்ல போற கொள்கைகள் இதெல்லாம் ஒரு பக்கம், அதுல ஒரு பேர் வருவான், சில பேர் ஒதுங்குவான். அவருடைய கொள்கைகள் முதல்ல ஈர்க்கும், சில பேரை விலகி போக செய்யும். அடுத்து என்னுடைய அரசியல் என்ன, தனித்த அரசியல் தான். சீமான் மாதிரி யாரு கூடயும் கூட்டணி இல்லை, சீமான் மாதிரி கூட சொல்ல மாட்டார். நம்ம பேசுற உதாரணத்துக்கு என் வழி தனி வழி தான், நான் தனிச்சுதான் இருப்பேன். அதுக்கு சில பேர் ரசிகர்கள் வருவான், ஐ மீன் தொண்டர்கள் கூடுதலா வருவான், பொதுமக்கள் இருந்து வர்றது சொல்றேன். இப்படி பல பல காரணிகள்ல மக்களை ஈர்க்கிறத வச்சுதான் நம்ம முடிவு பண்ணணுமே தவிர, அதுல ஒரு தேர்தல் களத்தை அவர் கண்ட பிறகு எந்த இடத்துல அடி வாங்கினார், எந்த இடத்துல அவரை தூக்கி வச்சு கொண்டாடினாங்கன்னு பார்த்துட்டு தான் யாருக்கு அவர் பாதிப்பை ஏற்படுத்தினார், யார் அவரால் காலியானார், யார் அவரால் வெற்றி பெற்றா அப்படின்லாம் நம்ம அதை வச்சுதான் பார்க்கணும். இப்போதே இவருடைய ஓட்டு வங்கி இன்னி அவ்வளவுதான் கதை கந்தல் அப்படின்னு யாரை சார் சொல்லுவீங்க? சொல்லுங்க.
இல்ல
எடப்பாடி நீ அவ்வளவுதான், சீமான் இவ்வளவு நாளா மூணாவது ஆள் நான் தான் சொல்லிட்டு இருந்தார்ல, இன்னி பாருங்க சீமான் கதைய. எதை வச்சு எப்படி எடை போடுவீங்க?
ஒரு மாற்று அரசியலை விரும்புகிற ஒரு ஓட் பேங்க் இருக்குல்ல தமிழ்நாட்டுல, அது விஜய்க்கு கணிசமா போகும்ல.
அதனாலதான் நான் சொன்னேன், தமிழ்நாட்டுல தலைவர்களுக்கு வெற்றிடமும் இல்ல, இட நெருக்கடியும் இல்ல, யாரு வேணாலும் வரலாம், எப்படி வேணாலும் களமாடலாம்னு சொன்னேன். அவர்களை தொடர்ந்து எடை போட்டு அவர்களை எந்த இடத்தில் வைக்கணுமோ அந்த இடத்தில் வைக்கக்கூடிய அளவுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு அரசியல் அறிவும் தெளிவும் இருக்கு. புரியுதுங்களா? அதனால இப்பவே அவரை போய் ஒன்னும் என்ன சொல்றது, அவரை பூச்சாண்டி காட்டவும் வேண்டாம், அவர் ஆஹா ஓஹோன்னு உயர்த்தி வைக்க வேண்டாம். சார் உங்க ஓட் பேங்க் 37% ஷியூர் சார் அப்படின்னா விஜய் அதோட காலின்னு அர்த்தம். பிராக்டிக்கலா அவர் இருக்கணும், ஓப்பன் மைண்டா இருக்கணும். நமக்கு யார் வாக்கு வங்கி தெரியாது, ஏன் முதல்ல நான் யாருன்னு சொல்லணும் என் மக்களுக்குன்னு விஜய் அப்படி பேச கத்துக்கணும். தன்னை சுற்றி இன்னும் நிறைய பேர் வருவாங்க, இப்பதானே ஆரம்பிச்சிருக்கிறாரு, எல்லாம் போய் அப்படி இப்படி சேருவாங்க, சொல்றதுக்கு, பேசுறதுக்கு, ஷேர் பண்றதுக்கு, சில கணக்குகளை போட, சில கணக்குகளை சொல்லிக் கொடுக்க. அதுலயும் விஜய் உஷாரா இருந்து கொஞ்சம் தெளிவான மனநிலையோடு உறுதியான மனநிலையோடு அரசியல் களமாடினால் ஒரு நல்ல இடத்துக்கு வரலாம்.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்றத முதன்மையா முதல் வரியா போடுறாரு. அது தமிழ்நாட்டின் தன்மையை அறிஞ்சு போடுறாரா? அந்த திருக்குறளை பயன்படுத்தணும்னு நினைக்கிறாரா? இல்ல சமூக நீதியின் பால் இருக்கிற ஈர்ப்புனால பண்றாரு?
சரி, இல்ல கொள்கைகள் முழுசா வந்த பிறகு நம்ம அதை பண்ணலாம். பெரியார் இங்க தமிழ்நாட்டு மண்ணில் பெரியாரை விரும்புகிறார்களா, பெரியாரை எதிர்க்கிறார்களா அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஒரு தனி மனிதனோ ஒரு கட்சியோ பெரியாரை எந்த இடத்துல வச்சு பாக்குறாங்கிற பொறுத்தும் அவருடைய நீங்க சொன்ன அந்த ஓட் பேங்க் ஒரு தீர்மானத்துக்கு வரும்.
அதன் பிறகு என்ன சொல்லுவீங்க, வலதுசாரியா வேற வார்த்தை சொல்லி எல்லாம் விமர்சிக்கிறார், எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. அந்த வலதுசாரியா இடதுசாரியா இல்ல கமல் மாதிரி மையமா? ஸோ கொள்கைகளை சொன்ன பிறகு அவரை பற்றின ஒரு பிம்பம் தெளிவாகும். அதுக்கப்புறம் நம்ம அதை பேசலாம்னு சொல்றேன் நான். அதுக்கு முன்னாடியே போய் என்ன பண்ண முடியும்? அதை
இல்ல, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்ன்றதே ஒரு பெரிய அரசியல் சார்.
அதான் சொன்னேன், இந்த ஒரு வார்த்தையை போட்டதுனால பார்த்து தமிழ் உணர்வாளர்கள் அத்தனை பேரும் இனி விஜய் பின்னால் திரள்வார்கள் அப்படி சொல்ல முடியுமா சார்? ஒரு குறளை போட்டனால, ஒரு வாசகத்தை போட்டதுனால, ஒரு இலக்கியத்திலேருந்து ஒரு வரியை எடுத்துட்டதுனால அப்படி நான் பார்க்கல. இன்னும் சொல்ல போனா கட்சி பேரை கூட நான் ரெண்டாம் பட்சமாக தான் வைப்பேன். விஜய் கட்சி ஆரம்பிச்சா தான் முதல்ல பேசுவோம். சின்ன வந்துடுச்சுன்னா பேரையே மறந்துடுவோம். அப்புறம் அந்த பிராக்கெட்ல போடுறதுக்கும் டைப் பண்ணும்போது சுருக்கமாக எழுதுறதுக்கு தான் அந்த 3 வார்த்தையை, அந்த 3 எழுத்தை நம்ம எடுத்துக்க போறோமே தவிர இதெல்லாம் ஒரு பொருட்டே அல்ல. விஜய் எப்படி நடந்துக்க போறார், தன் பிம்பத்தை எப்படி கட்டமைக்க போறார், அந்த பிம்பத்தை எப்படி தொடர்ச்சியா தமிழ்நாட்டுல களமாடி எடுத்துட்டு போக போறாருன்னு தான் நம்ம கவனிக்கணுமே தவிர இதெல்லாம் செகண்டரி தான்.
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.
Holidays adi namma GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.